அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமையை பாதுகாக்க குழுவாக தொடரும் தொடரும் அம்மாவர்களின் சிறப்பான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அம்மாவர்கள் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கின்ற முயற்சியாக எடப்பாடி என்கிற துரோகம் தான் அம்மா மக்கள் நீர் அதை தாண்டி வேற யாரையும் நாங்கள் எதிர்பார்க்க இரு கண்களாக பாவித்து இந்திய திருநாடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அனைத்து சமுதாய மக்களிடம் அன்புடனும் பண்புடனும் மரியாதையுடனும் நடந்திருக்கின்ற நம்முடைய தேசிய தலைவர் பசுமன் உத்தரமளிங்கிய தேவர் ஐயாவுடைய நூற்றி பதினெட்டாவது தேதி திருநாளை முன்னிட்டு அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தரப்பு மக்களும் தங்களுடைய அபிமானத்தை நல்லனத்தை நம்பிக்கையை அவர் இந்த நாட்டிற்கு செய்திட்ட நன்மையை கருதி அவருக்கு மிகப்பெரிய மரியாதையை இன்றைக்கு நாம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம் அவருடைய புகழ் இந்த நாடு உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதையும் இன்றைக்கு இங்கே தொடர்பாக மக்கள் வருகை புரிந்து மரியாதை செலுத்துவதை பார்த்தால் அவர்கள் அனைத்து தர மக்களிடமும் அன்பாகவும் மரியாதையும் நடந்திருக்கிறார் என்பது இன்றைக்கு ஊர்ஜிதமாகிறது அந்த வகையில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமையை பாதுகாக்கும் குழுவாக நாங்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு வைத்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு நம்பிக்கையோடு இன்றைக்கு கூறியிருத்த இந்த அவருடைய சன்னதியில் சபதம் மேற்கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே குறையின் கீழ் நின்று மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவரி மாண்பு அவனுடைய ஆட்சியை தமிழகத்திலே நிறுவிட வேண்டும் என்ற சபதத்தை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறோம் என்பதையும் அதற்கு அத்தாட்சியாகத்தான் இன்றைக்கு கூறி இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மான்மிகு திரு டி டிவி சரகன் அவர்களும் நம்முடைய கொங்கு நாட்டின் தங்கம் அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்களும் இன்றைக்கு இங்கே பணித்திருக்கின்றோம் இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற வகையில் எங்களுடைய

புரட்சித் தலைவரின் காலத்தில் இன்று இயக்கத்தில் கொண்டாட்டிக் கொண்டிருக்கின்ற மூத்த நிர்வாகியமாகிய அண்ணனா செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு நமது பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதற்காக குடும்பங்களில் இங்கே நம்மோடு வந்து கலந்து கொண்டிருப்பது அம்மா அவர்கள் தொடர்ந்து இங்கே வரும்பொழுது அவர்களுக்கு முன்பாக இங்கே வந்து அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் இவர்கள் இவர்களெல்லாம் இங்கே முகாமிட்டு அம்மா அவர்கள் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதும் சரி எதிர்கட்சியாக இருந்த பொழுதும் இங்கே வந்து செல்வதில் பாதுகாப்பு அரணாக தேர்ந்தவர்கள் இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அனைவரும் இன்றைக்கு தேவர் திருமகன் ஐயா அவர்களின் குரு நாளிலே அவரும் எங்களோடு கொங்கு நாட்டிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கிறார் துரோகத்தை வீழ்த்துவதற்கு மீண்டும் தமிழ்நாட்டில் புரட்சித் தலைவர் அவர்களின் பொற்கால ஆட்சியை அவர்களின் சிறப்பான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அம்மாவர்கள் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கின்ற முயற்சியாக இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் எங்களோடு தேர்தல நாங்கள் எங்கள் பணியை ஆற்ற இருக்கிறோம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் சொல்லத்தை வீழ்த்துவதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது அந்த துரோகத்தை வீழ்த்தும் வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது என்பதுதான் எங்களுடைய இலக்கம் அனைவருமே இங்கே நின்று கொண்டிருக்கின்ற நாங்கள் அனைவருமே அம்மாவின் தொண்டர்கள் மாவட்ட தொண்டர்கள் புரட்சித் தலைவர் இந்தியாவில் வளர்ச்சித் தலைவர்களும் அவருடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிறுவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இணைந்திருக்கிறோம் என் மொழி புரிஞ்சுக்கிறோம் செங்கோட்டை உங்களோடு வருகிறேன் என்று இந்த நிகழ்ச்சியிலே நமது தென்தமிழ்நாட்டுக்கு விருந்தினராக நாட்டிலிருந்து அண்ணன் தூத்த கழக முன்னோடி வந்திருக்கிறார் அதுதான் செய்தி இதை தாண்டி அரசியல் எல்லாம் அரசியல் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தெரிந்து கொண்டு சார் ஓகே மீண்டும் திமுக ஆட்சி அமையும் இங்கே வரை தம்பே அதாவது விரிந்து இருக்கின்ற இந்திய அன்னாரங்க முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இளையவில்லை என்று சொன்னால் தமிழக மக்கள் மீண்டும் திமுக ஆட்சி வழிவாரந்தான் என்று சொன்ன என்னுடைய திமுக ஆட்சி வரும்னு சொல்வாங்க அது மாதிரி நீங்கள் இதை கேட்டீங்க சின்னம்மா அவர்கள் எங்களோட கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள முடியலை அவர்கள் ஓபிஎஸ் மார்க்கும் செல்லூட்டியில் எனக்கு முன்பே கிளம்பி அவர்கள் நாங்களெல்லாம் வந்து சேர வேண்டும் என்று அமிராபத்தை தாண்டி அவர்கள் குழு நேர வகைகளுக்காக காத்திரி கலந்து சூழ்நிலை கூட்டம் தெரியும் எங்களது தொண்டர்களெல்லாம் பல ஊர்களிலிருந்து தமிழ்நாடு இருந்து வாகனங்கள் வந்து வாகன நெருக்கடி ஓட்டுவதை அங்கே தங்கள் வந்து சேர்ந்தோம் சின்னம்மாவால் சேர சேரப்படுகிறது அவர்கள் மனதால் எங்களோடு நன்றைக்கும் இருப்பார் ஏனென்றால் தமிழ்நாட்டிலே துரோகம் நிறுத்தப்பட வேண்டும் உண்மையான அம்மாவின் ஆட்சி புரட்சித் தலைவரின் ஆட்சி புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த அடிப்படை விதிகளோடு கூடிய இயக்கத்தை உருவாக்குவதுதான் எங்களது முதல் குறிக்கோள் அதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வழங்கப்பட்டது இன்றைக்கு நாங்கள் மூவரும் அந்த உரைய நுகரத்தில் தான் விளைந்திருக்கிறோம்

நரித்திரமாக சொல்கிறாரு அறிந்தாலும் யார் சொன்னாலும் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த தென்தமிழத்து மக்களின் கோரிக்கை ஆகிய ஐயா தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விளங்க வேண்டும் என்கிறதில் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியே இருக்குதுன்னு சொன்னேன் முழுவதை ஒத்துக்கொண்டால் அதை ஏற்றுக்கொண்டால் அது எல்லோருக்கும் மகிழ்ச்சி தான் நகராட்சி துறை சார்பில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருந்து பணியாற்றியிருந்தாங்க அதில் ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அமலாக்கத்துறையில் திமுக கடுமையான குற்றச்சாட்டு அதற்கு பதில் வே பதில் சொல்ல வேண்டிய கடமை திமுகவுக்கு இருக்கிறது திமுக அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்பதை தெரிவித்துக் அதாவது நாம ஊடகங்களில் பார்த்தோம் அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கத்திடம் சொல்லி இருக்கிறது அது என்ன அவர் விசாரணைக்கு பிறகு என்ன வெளிப்பாடு என்ன ரிசல்ட் வருது பார்த்துட்டு நாம் அவருக்கு பதில் சொல்வது நன்றாக இருக்கும் சிறப்பு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் நடத்தப்பட்டிருக்கிறது ஆனால் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு பீகாரில் நடத்தப்பட்ட போது அதில் பல்வேறு முறைகேடுகள் புகார்கள் வாக்கு திருட்டு என்றால்தான் புகார்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களின் வாக்காளர் உரிமையாக பறிக்கப்பட்டிருப்பதாகத்தால் நீதிமன்ற வரை உச்ச நீதிமன்றம் வரை அந்த வழக்கு சென்றிருக்கிறது தமிழ்நாட்டில் அதுபோல ஒரு நிலை இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் அரசு அதிகாரிகளை வைத்து எல்லா கட்சிகளின் ஒருங்கிணைப்போடு ஒற்றுமையோடு அதை சிறப்பாக நடைபெற்று முடிக்க அதை செய்திட வேண்டும் என்பது தான் எங்களுக்கு கடந்த வாரம் ஏற்பட்ட புள்ளியில் திமுக அரசு எப்படி கையாண்டாங்க இந்த வடகிழக்கு கையார் நிலையில் இருக்காங்க என்ன ஃபீல் ஒத்துக்கு பார்ப்போம் இப்போ வந்து பிரதான மழை காலம் இருக்கு எப்படி இந்த அரசாங்கம் செயல்படுது என்பதை பொறுத்திற்கு பார்ப்போம் நாங்கள் எதிர்கட்சி என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்கின்ற கட்சி எல்லாம் அம்மா மக்கள் தெரியும் தப்பு நடந்தால் அதை தீவிரமாக எதிர்ப்பதோ சரியாக நடந்தால் அதை பாராட்டுவது தான் அம்மா மக்கள் கொண்டு மேம்பாடு அந்த அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன் இதை உடனே கூட்டணிக்கு போயிடுவீங்க அந்த மக்கள் செய்கிறார்கள் இந்த மக்கள் செய்கிறாரெல்லாம் கிடையாது எந்த ஒரு விஷயத்திலும் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் பொழுது அதை ஆதரிப்போம் இணையற்றால் அதை எதிர்ப்போம் ஏன் ரொம்ப அவசரப்படுறேன் ஏன் ஆள் இருக்கும் பெருமையா இருக்கும் ஆயிரத்தி அண்ணாவது அம்மா உருவாக்கப்படுகிறது வழிகாட்டியாக எங்களை வாரை கொண்டு அம்மா நாம்